அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துரோகம் பண்றதுல அவரை அடிச்சுக்கிற முடியாது. அந்த துரோகத்துக்கு கூட எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் ஒரு பேர் வச்சிருப்பாங்க, விபூதி அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விபூதி அடிக்காத ஆளே கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதற்கு எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமேயானால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை அபகரித்ததில் துவங்கி அவரை முதலமைச்சராக பரிந்துரை செய்த சின்னம்மா அவர்களுக்கு துரோகம் செய்ததில் ஆரம்பித்து சட்டமன்ற உறுப்பினர்களை பாதுகாத்து வைத்த அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு செய்த துரோகம், அதற்கு பின்பு நான்கரை ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருப்பதற்கு மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தன்னை தாழ்த்தி கொண்டு அதிமுகவினுடைய நலனுக்காக அம்மா அவர்கள் இரண்டாவது முறையாக கொண்டு வந்த இந்த ஆட்சி பாதியில் கலைந்துவிடக் கூடாது என்பதற்காக தன்னை தாழ்த்தி கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக அந்த அரியணையில் அமர வைத்தார். அப்படி ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கும் துரோகம் செய்தவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதோட விட்டுட்டாரா? அதாவது அதிமுகவினுடைய தலைவர்களுக்கு மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துரோகம் செய்தாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா தொண்டர்களையும் விட்டு வைக்கல, தொண்டர்களையும் காவு வாங்கினாரு இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதிமுகவினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த அதிகாரம் கடைக்கோடி தொண்டர்களுக்கு தான் இருக்கிறது. அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதே செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு தேர்தல் ஆணையத்தில் விசாரணையில் இருக்கிறது. அதே போல சிவில் நீதிமன்றத்திலையும் இந்த வழக்கானது நிலுவையில இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட வேளையில தொண்டர்கள் தான் அதிமுகவுடைய தலைமையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற நிலையை மாற்றி பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலர்கள் வழிமொழியணும்னு சொல்லிட்டு ஐந்து ஆண்டுகள் தலைமை கழக நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு அதிமுகவுடைய சட்ட விதியவே மாற்றி இன்னைக்கு தனக்கு தானே மகுடம் சூட்டி இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இது எல்லாம் தற்காலிகம் தான் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தெரியும், எடப்பாடி பழனிசாமி அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் தெரியும். இப்ப விஷயத்துக்கு வருவோம். இப்ப யாருக்கு விபூதி அடிச்சிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்னு சொல்லிட்டு வேற யாருக்கு? பாஜகவுக்கு தான். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்ப பாஜகவோடு கூட்டணி இருக்கிறது, முன்னூத்தி ஐம்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு மேல எங்களுடைய கூட்டணி வந்து வெற்றி பெறும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருந்தாரு. கடைசியில் என்ன பண்ணாரு? தேர்தலுக்கு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பாக அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவிற்கு மிகப்பெரிய அளவு ஒரு அதிர்ச்சியை கொடுத்தாரு. அதற்கு பின்பும் பாஜக திருந்தினாங்களா என்ன? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு எடப்பாடி பழனிசாமி அவரோட கூட்டணி வைப்போம்னு சொல்லிட்டு கூட்டணியை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இங்கே தமிழகம் வந்த பொழுது அந்த கூட்டணியை அறிவிச்சாங்க. அதற்கு பின்பு கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னாங்க. அப்ப எல்லாம் அமைதி காத்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்புறம் ரெண்டு நாள் நாலு நாள் ஆறு நாள் ஆனதுக்கப்புறம் ஒரு வாரம் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணாரு? தன்னுடைய சுயரூபத்தை கொஞ்சம் கொஞ்சமா காண்பிக்க ஆரம்பித்தாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். முதலாவதாக என்ன சொன்னாரு? கூட்டணி ஆட்சியெல்லாம் இல்லைங்க, கூட்டணி ஆட்சியை பத்தி எங்கெங்க உள்துறை அமைச்சர் அவர்கள் பேசினாங்க, நீங்களா ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறாதீங்க, எங்களுடைய தலைமையில எங்களுடைய ஆட்சி தான் அமையும், கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் இங்க வேலை இல்லைன்னு சொல்லிட்டு முதலாவதாக மறுத்து பேசினார். ஆனா உண்மையிலேயே அமித்ஷா அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்களே ஒழிய கூட்டணி ஆட்சி இல்லை, எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில தான் ஆட்சி அமையும்னு சொல்லிட்டு எந்த இடத்துலையும் சொல்லலை. மந்திரி சபையில எத்தனை பேருக்கு வந்து பாஜகவில் இடம் கொடுக்கப்படும் என்ற கேள்வி கூட அங்கே கேட்கப்பட்டது. அதற்கு தேர்தல் முடிந்த பின்பு அதை பற்றி நாங்கள் அமர்ந்து பேசி முடிவெடுப்போம்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் சொன்னாங்க. இப்படி எல்லாம் இருக்கும்பொழுது அதவே தூக்கி வாரி போட்டாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்புறம் இடப்பங்கீடு, தொகுதி யாருக்கு எத்தனை தொகுதின்னு சொல்லிட்டு பேசுவாங்க இல்லைங்களா? நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணி வாங்கிய வாக்கு சதவீதம் இருபது, என்டிஏ கூட்டணி வாங்கிய வாக்கு சதவீதம் பதினெட்டு. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாங்கிய வாக்கு சதவீதத்திற்கும் என்டிஏ கூட்டணி வாங்கிய வாக்கு சதவீதத்திற்கும் இடைப்பட்ட வித்தியாசம் என்று பார்த்தோமேயானால் வெறும் இரண்டு சதவீதம். அப்படி இருக்கும் பொழுது பாஜகவுடைய மேலிடம் என்ன கேட்டிருக்கிறாங்க, எங்களுக்கு ஒரு எழுபது சட்டமன்ற தொகுதிகள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பதாகவும், அதற்கு ஆரம்பத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதம் தெரிவித்திருப்பதாகவும், தற்பொழுது இருபது சட்டமன்ற தொகுதிகள் மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்க முடியும், அதற்கு மேலே கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பின்வாங்குவதாகவும், அதே போல இந்த பாஜக அதிமுக கூட்டணியை உடைப்பதற்கான எல்லா வேலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன் தரப்புல இருந்து செய்து கொண்டிருப்பதாகவும் தகவல் சொல்லப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பாஜகவோடு கூட்டணி வைத்து நம்ம ஆட்சியை பிடிச்சோம் அப்படின்னா அவங்க கூட்டணி ஆட்சின்னு சொல்றாங்க. நம்ம என்ன பண்ணலாம், மெது மெதுவாக இந்த கூட்டணியை தேர்தல் நேரத்து வரைக்கும் கொண்டுட்டு போய் இந்த கூட்டணியை உடைச்சு விட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி அதிமுக பாஜக கூட்டணியை உடைத்தமோ அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக பாஜக அந்த கூட்டணியை உடைச்சு விட்டுறலாம், கடைசி நேரத்தில் பாஜகவை நிர்கதியா வந்து நிப்பாட்டிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார். மறுபக்கம் விஜய் அவர்களுக்கு வந்து ஸ்கெட்ச் போடுவோம், விஜய் அவர்களை பிடிச்சிக்கிடுவோம், விஜய் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் இளைஞர்களிடத்துல ஒரு ஆதரவு இருக்கிறது, அப்ப அவர் நம்ம பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா அவருக்கு ஒரு நாற்பது முப்பது சீட்டு கொடுத்துட்டு நம்மளை முதலமைச்சர் ஆவதற்கு விஜய் அவர்களை உழைக்க சொல்லி அவருடைய உழைப்புல நம்ம முதலமைச்சர் ஆயிரலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் கட்சி துவங்கியது அவர் முதலமைச்சராக அந்த அரியணையில் அமர்வதற்கா, இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக ஆக்குவதற்கா? அது தெரிய வேணாமா? விஜய் அவர்களுக்கு ஒன்றும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வந்து கடைசி தேர்தல் இல்ல, முதல் தேர்தல். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அணிக்கு இதுதான் கடைசி தேர்தல், வாழ்வா சாவா தேர்தல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணிக்கு வாழ்வா சாவா தேர்தல். ஒருவேளை இந்த தேர்தலையும் ஆட்சியை பிடிக்க முடியாம எதிர்கட்சியாகவும் வர முடியாத ஒரு சூழ்நிலை வந்துவிட்டால் அதோடு எடப்பாடி பழனிசாமி அவருடைய அரசியல் வாழ்க்கையானது முடிவுரையானது எழுதப்பட்டுவிடும். அதிமுகவிற்கே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவுரையை எழுதிடுவாரு, அதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும்பொழுது இவர் வந்து டிமாண்ட் வைக்கிறாரு, பாஜக என்கிட்ட வந்து இத்தனை சீட்டில் தான் வந்து நீங்க நிக்கணும், விஜய் அவர்கள் தான் என் கூட கூட்டணி வைக்கணும், அவருக்கு இத்தனை சீட்டு தான் கொடுப்பேன், அவர் என்னை முதலமைச்சர் ஆக்குவதற்கு அவர் உழைக்கணும்னு சொல்லிட்டு இது எப்படிங்க ஏத்துக்கிடுவாங்க? நம்ம பலமாக இல்லாத வரை, நாம் பலமாக இல்லாத வரை, நாம் ஒற்றுமையாக இல்லாத வரை மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வரும் என்கின்ற எண்ணம் அதிமுக தொண்டர்களிடத்திலே கிடையாதுங்க, உண்மையிலே கிடையாது. இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் என்ன சொல்றாங்க, முதல்ல நீங்க ஒன்னா இருங்க, நீங்க ஒண்ணு சேருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய ஏசி சண்முகம் அவர்கள் அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை நான் போட்டியிடலன்னு சொல்லி சொல்றாரு. காரணம் என்ன? இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணி வந்து உருவாகி இருக்கிறது. அந்த கூட்டணியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் என்று சொல்லி வாக்கு கேட்டு வேலூர் பகுதியில தேர்தல் களத்திற்கு செல்ல முடியாது, வெற்றி பெற முடியாது. அப்புறம் ஏன் நம்ம போட்டியிடணும், வெறும் ஆதரவு மட்டும் கொடுக்குறேன், நீங்க யாரோ வேட்பாளர் போட்டுக்குங்கன்னு சொல்லிட்டு சொல்லாம சொல்லியிருக்கிறாங்க.
மறுபக்கம் பார்த்தோம்னா தேமுதிக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கடைசி வரை கூடவே இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை கையை பிடிச்சி இருபது சதவீத வாக்கு வாங்குவதற்கு உறுதுணையாக இருந்தவங்க தேமுதிக கட்சி. அவங்களுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டு தரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏமாத்தி அவங்களையும் இன்னைக்கு வந்து இந்த கூட்டணியிலிருந்து வெளியேற்றி இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தேமுதிகவுடைய பொருளாளர் எல் கே சுதீஷ் அவர்கள் சமீபத்தில் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாரு. அதுல என்ன சொன்னாங்க, எங்களுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் கொடுக்கப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் வந்து சொன்னது வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அதே போல நேரம் வரும் பொழுது பல உண்மைகளை நான் வந்து போட்டு உடைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டும் எல் கே சுதீஷ் அவர்கள் சொல்லி இருக்கிறாரு. இப்படி எடப்பாடி பழனிசாமி அவருடைய செயல்பாடுகள் பிடிக்காம பல கட்சியினர் வெளியேறி கொண்டிருக்கிறாங்க. கூட்டணி கட்சிகள்ல, அதாவது என்டிஏ கூட்டணியில் இருந்த கட்சிகளும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் முன்னிலைப்படுத்தி நம்ம தேர்தல் களத்துக்கு போக போறோம் அப்படின்னா அந்த கட்சிகளும் கையை தூக்கிட்டு நாங்க வெளியேறோம்னு சொல்லி வெளியேறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கு காரணம் என்ன? ஒரு முகம் வேண்டும், ஈர்ப்பு முகம் வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வீழ்த்த போறோம், அதுக்கு இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், இவர் வந்து சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுப்பாங்க, அனுபவம் வாய்ந்தவர்னு சொல்லிட்டு ஒரு முகத்தை காமிக்கணும். தமிழக மக்கள் அதை தான் எதிர்பார்ப்பாங்க. இன்னைக்கு வந்து திமுக அவங்க செய்யக்கூடிய எத்தனையோ தவறுகள் இருக்கிறது, அதையெல்லாம் தாண்டி மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்லிட்டு அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க, தமிழக மக்கள் சொல்றாங்க. பரவலாக கேட்கும் பொழுது என்ன சொல்றாங்க, எதிர்கட்சியாக வலுவா யாருமே இல்லை, அதிமுக பிரிஞ்சு கிடக்கு, அப்ப வேற வழி இல்லை, திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும்னு சொல்லி சொல்றாங்க. அந்த நிலையை மாத்துறதுக்கு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்க வேண்டுமா வேண்டாமா? அதற்கே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரமாட்டாரு. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்கின்ற ஒரே மனிதரை நீங்க பிரித்து வெளியே அனுப்பியதன் காரணமாக அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் பதிமூன்று சதவீத வாக்கு சதவீதம் வந்து இன்னைக்கு அதிமுக விட்டு போயிருச்சு. இன்னைக்கு அந்த பதிமூன்று சதவீத வாக்கை பெறுவதற்காக நீங்க விஜய் அவர்களை தேடுறீங்க, பாமக வேணும்ன்றீங்க, தேமுதிக வேணும்ன்றீங்க, பாஜக வேணும்ன்றீங்க. இத்தனை கட்சியை சேர்த்தா தான் அந்த பதிமூன்று சதவீத வாக்கை நம்ம பெற முடியும்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிகிறது. அப்படி இருக்கும்பொழுது இத்தனை கட்சிகள்கிட்ட போய் அந்த பதிமூன்று சதவீத வாக்குகளை பெறுவதற்கு கூட்டணி ஆட்சிக்கு சம்மதம் தெரிவித்து இந்த கூட்டணிக்குள்ள போவதற்கு நம்மளுடைய கட்சியை பலப்படுத்தி ஐயா ஓபிஎஸ் அவர்களை ஒருங்கிணைத்து பிரிந்திருக்கக்கூடிய பிற தலைவர்களை கட்சிக்குள்ளாக ஒன்றிணைத்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கி நம் பலமோடு தேர்தல் களத்திற்கு போகும்பொழுது வரக்கூடிய கூட்டணி கட்சிகள் நம்ம கொடுக்கக்கூடிய சீட்டுகளை வாங்கி கொண்டு அது வெற்றி கூட்டணியாக இருக்கும். ஆகையினால சீட்ல ஒரு சில காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கூட்டணி கட்சிகளுமே நினைப்பாங்க. அப்ப அந்த நிலையை உருவாக்காம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்பதற்காக விஜய் அவர்களை தேடி ஓடுகிறாரா, இல்ல கடைசி நேரம் வரைக்கும் பாஜகவை நம்பி கூட்டிட்டு போய் பாஜகவையும் கழட்டி விட்டுட்டு விஜய் அவர்களையும் தனியாக நிற்க வைத்து விட்டு நம்ம திமுக வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்து கொள்ளலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறாரா என்ன என்று சொல்லி நமக்கு தெரியல. ஆனா எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லலாம், விஜய் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக்குவதற்கு அரசியலுக்கு வரல, அது வந்து நிதர்சனமான உண்மை. விஜய் அவர்கள் இந்த தேர்தலில் தனியாக நின்று தன்னுடைய வாக்கு சதவீதத்தை நிரூபித்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலுக்கு தன்னை பலப்படுத்திக் கொள்வதற்கு தன்னை சோதனை செய்யும் ஒரு தேர்தலாக இந்த தேர்தலை பயன்படுத்திக் கொள்வாரே தவிர எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக ஆக்குவதற்கு தன்னை தாழ்த்தி கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் சென்று எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக்குவதற்கு எக்காரணம் கொண்டும் உழைக்க மாட்டார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் இலவு காத்த கிளியாகத்தான் இருக்க போகிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றவங்களுக்கு விபூதி அடிக்கிறாரா, இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பிற கட்சியினர் விபூதி அடிக்க போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய தேர்தல் காலகட்டங்களில் நமக்கு தெரியும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஒருங்கிணைந்த அதிமுக உருவானால் உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சி அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி, வணக்கம்.